ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஜாதகர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப லக்னம், துலா ராசி, நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகர் பிறந்தது விசாக நட்சத்திரம், அதாவது குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலத்தர ஸ்தானம் என்னும் ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் இருக்கிறார். பொதுவாக ஜாதகத்துல ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருனாக்கா தாமத திருமணம், கலத்தர தோஷம்னு பல வகையை சொல்லுவாங்க. ஆனா அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனி நடக்கும் போதும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இள வயதிலேயே திருமணம் நடந்தது. மேலும் ஏழரை சனி நடக்கும்போது திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காரணம் கிடையவே கிடையாது. இந்த ஜாதகருக்கு ஒன்பதுக்கும் பத்து பேருக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். எப்போதும் ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரிகோணத்துக்கும் கேந்திரத்துக்கும் அதிபதியாக எந்த கிரகம் வருகிறதோ அந்த கிரகமே உங்களுக்கு உயர்வான நல்ல பலன்களை அளிக்கும். இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்பதுக்கும் பத்துக்குரியவராக வரக்கூடியவர் சனி பகவான். ஒரு திரிகோணத்துக்கும் கேந்திரத்துக்கும் அதிபதியாக எந்த கிரகம் வருகிறதோ அந்த கிரகமே உங்களுக்கு ராஜயோக பலனை செய்யும். ஏழாம் இடத்துல இந்த சனி பகவான் இருந்தாலும் மேலும் துலா ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடந்துருந்தது. அப்போதான் இந்த ஜாதகருக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு தான் கல்யாணம் ஆச்சு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்ததுதான். என்னதான் இயற்கையில் பாவகிரகம் என்றாலும் கூட ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதியான கிரகம் ஒரு கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் இன்னொரு கேந்திர ஸ்தானத்துல இருக்கும்போது நன்மையான பலன்களை இந்த ஜாதகருக்கு கொடுக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துளாராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்கும்போது கண்டிப்பா சனி பகவான் நல்லதே செய்வார். ஏன்னா துளாராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சனி பகவானும் சுக்கிர பகவான் இயற்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிய நட்பு கிரகங்கள் ஆகும். துளாராசிக்காரங்களுக்கு எப்பெல்லாம் ஏழரை சனி நடக்குதோ, கோச்சார ரீதியா சனி பகவான் எப்பெல்லாம் நல்ல நிலைமைக்கு வராரோ அப்பெல்லாம் துளாராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மையான பலன்களே சனி பகவான் கொடுப்பார். சனி பகவான் ஜென்ரலா நல்லது பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்க பிறக்கும் போது உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்ல நிலைமையில இருந்து ஏழரை சனி உங்களுக்கு நடந்துச்சுன்னா கண்டிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் கண்டிப்பா நீங்க செய்யலாம். இந்த ஜாதகருக்கு ஏழரை சனி நடக்கும்போது கல்யாணம் ஆனதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழுல சனி, மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். துலா ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலுக்கு அஞ்சுக்கு அதிபதியாக வரக்கூடியவர். ரிஷப ராசி லக்னத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன், துலா ராசிக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன். சுக்கிரனும் சனி பகவானும் இயற்கையில் நெருங்கிய நட்பு கிரகங்கள் ஆகும். துலா ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஏழாம் வீட்டுல சனி பகவான் இருந்தாருனாக்கா வாலிப வயதிலேயே அதை ஏழரை சனி நடக்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணமாக வாய்ப்புண்டு. மொத்தத்துல ஏழரை சனி நடக்கும்போது தாராளமா திருமணம் செய்யலாம். கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுனாக்கா கண்டிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கும்போது நடத்தி வைக்கும். நன்றி.